வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக நேற்றைய தினம் சாம்பியன் ட்ரோஃபியினுடைய மிக முக்கியமான ஒரு போட்டி, அதுவும் இங்கிலாந்து அணிக்கு மிக முக்கியமான போட்டி, தரமான சம்பவத்தை செய்திருந்தார்கள் ஆப்கானிஸ்தான் அணி என்றுதான் நாங்கள் கூறலாம். அதாவது ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான மிக முக்கியமான போட்டியிலே நடந்தது என்ன, எந்த அணி வெற்றி பெற்றிருந்தார்கள், அதே போன்று சாம்பியன் ட்ரோஃபியிலிருந்து எந்த அணி வெளியேறி இருக்கின்றார்கள், இது தொடர்பாக எல்லாம் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலா பாக்குறீங்க, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டொன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். சாம்பியன் ட்ரோஃபி விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே குரூப் ஏயிலிருந்து பாகிஸ்தான் அணி சாம்பியன் ட்ரோஃபியை விட்டு வெளியேறிவிட்டார்கள். பாகிஸ்தானும் பங்களாதேஷும் வெளியேறிவிட்டார்கள். உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவும் நியூசிலாந்தும் தான் அதாவது குரூப் ஏயில் அரையிறுதிக்கு சென்றிருக்கின்றார்கள். அதே போன்று குரூப் பியை பொறுத்தவரையிலே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு 3 பாயிண்ட்ஸ், அதே போன்று ஆஸ்திரேலியாவுக்கு 3 பாயிண்ட்ஸ், அடுத்தபடியாக ஆப்கானிஸ்தான் 2 பாயிண்ட்ஸ்களோடு மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார்கள். உத்தியோகபூர்வமாக சாம்பியன் ட்ரோஃபியிலிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணி. அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி ஆப்கானிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக இதுவரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாம்பியன் ட்ரோஃபியிலே 7 போட்டிகளிலே இதுவரைக்கும் 10 சதங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அதாவது இந்த சாம்பியன் ட்ரோஃபி சதத்திற்கு பஞ்சமில்லாத ஒரு சாம்பியன் ட்ரோஃபியாக அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு போட்டிகளிலும் சதம். அந்த அது மழை காரணமாக ஆஸ்திரேலியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டி இடம்பெறவில்லை. அந்த போட்டியில் மாத்திரமே சதம் பெறவில்லை. மற்ற போட்டியிலே 2 அணிகளில் ஒருவர் சதம் பெறுவார், அப்படி இல்லாட்டி ஒரு அணியில் ஒருவர் சதம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்தது. அதிகமாக சதத்தினை பெற்றிருந்தார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த ஆப்கானிஸ்தான் போட்டியிலும் அப்படி. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடி ஆப்கானிஸ்தான் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 325 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட் நிலைந்த 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார்கள் ஆப்கானிஸ்தான் அணியினர். ரஹமத்துல்லா குர்பாஸ் 6 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறினார். 15 பந்துகளுக்கு எந்த விதமான 4-6 ஓட்டங்களும் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக இப்ராஹிம் ஜத்ரான் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். 177 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 146 பந்துகளுக்கு 12 4 ஓட்டம் 6 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 120க்கு மேலே வைத்திருந்தார். 121.2 இருந்தது. உண்மையிலே அற்புதமான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார் இப்ராஹிம் ஜத்ரான். சதகத்துல்லா அத்தால் 4 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறினார். ரஹ்மத் ஷா 4 ஓட்டங்கள். அதே போன்று ஹஸ்மத்துல்லா ஷஹதி 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 67 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று அஸ்மத்துல்லா உமர்சாய் 41 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். T20 போன்று சும்மா பட்டையை கிளப்பியிருந்தார். 31 பந்துகளிலே ஒரு 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 132.3 இருந்தது. அதே போன்று முகமது நபி, அடே எனக்கு இப்பதான் 42 வயசு, நான் இன்னும் சின்ன பையன் தாண்டா என்பதாக T20 போன்று அடிச்சு நொறுக்கி தள்ளி இருந்தார். 24 பந்துகளுக்கு 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 2 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 150க்கு மேலே 166.7 இருந்தது. மொத்தமாக ஆப்கானிஸ்தான் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 325 ஓட்டங்கள், 7 விக்கெட் இழந்த 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இங்கிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக ஜோஃப்ரா ஆச்சியார் 10 ஓவர்கள் பந்து வீசி 64 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட். அதே போன்று லிவிங்ஸ்டன் 5 ஓவர்கள் பந்து வீசி 28 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஆதில் ரஷீத் 10 ஓவர்கள் பந்து வீசி 60 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 317 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து 40.5 பந்து வீச்சு புரிதல். இந்த போட்டி விறுவிறுப்பாக அமைந்திருந்தது. சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இல்லாத ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் 2 பந்துகளுக்கு 9 ஓட்டங்கள் பெற வேண்டும். அப்பொழுது அறிவிப்பாளர்கள் கூறியிருந்தார்கள் ரஷீத் 2 4 ஓட்டங்களை அடித்து விடுவார், போட்டி சூப்பர் ஓவருக்கு வரும் என்பதாக எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் நடந்தது வேறொன்று. ஆப்கானிஸ்தான் அணி இந்த போட்டியில வெற்றி அடைந்து கொண்டார்கள். இங்கிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் செல்ட் 12 ஓட்டங்கள், பென் டுகட் 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 45 பதிலுக்கு 4 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஸ்மித் 9 ஓட்டங்கள், ஜோ ரூட் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 120 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 111 பந்துகளுக்கு 11 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. இதிலும் ஜோ ரூட் சதத்தினை பெற்றிருக்கின்றார். எனவே அப்படியாக இருந்தால் 7 போட்டிகளில் 11 சதத்தினை இந்த சாம்பியன் ட்ரோஃபில இதுவரைக்கும் பெறப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஹரிப்ரோக் 25 ஓட்டங்கள் 21 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் அடங்கலாக. ஜோஸ் பட்லர் 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 42 பந்துகளுக்கு 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று லிவிங்ஸ்டன் 10 ஓட்டம், ஜோஃப்ரா ஆச்சியார் 14 ஓட்டம் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இந்த போட்டியிலே ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி வாகை சூடி கொண்டார்கள். 8 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள். இறுதி ஓவர் 6 பந்துகளுக்கு 12 ஓட்டங்கள் தேவைப்படும். மெதுவாக தட்டி இறுதியாக 2 பந்துகளுக்கு 9 ஓட்டங்கள் பெற வேண்டும். முடியவில்லை. இங்கிலாந்து அணி சகல விக்கெட்களையும் இழந்து கொண்டார்கள். ஆப்கானிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஃபசுல்லா பருக்கு 10 ஓவர் பந்து வீசி 62 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். ஹஸ்மத்துல்லா உமர் ஜாய் 10 ஓவர்கள் பந்து வீசி 58 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட் பிரதியினையும் கைப்பற்றியிருந்தார். இதுதான் அவருடைய முதலாவது 5 விக்கெட் பிரதி ஒரு சர்வதேச போட்டியில். முகமது நபி 8 ஓவர் பந்து வீசி 57 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட். பந்து வீச்சில் மிகச் சிறப்பான முறையிலே செய்திருந்தார் முகமது நபி. அதே போன்று துடுப்பாட்டத்தில் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார் முகமது நபி. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் வென்றமையின் காரணமாக தற்போது 2 புள்ளிகளோடு மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார். நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய இங்கிலாந்து அணி இந்த சாம்பியன் ட்ரோபி தொடரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். காரணம் 2 போட்டியிலும் தோல்வியடைந்திருக்கின்றார். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்கள் அத்தனை பேர்களும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.